அதான் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆயிருக்காது. ரொம்ப சூடா இருக்கு.
மாலதி, ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி தரலாம்ல? மணி நான் ஆகுது, ஆறரை ஆகுது. ஏய், இவ்வளவு பெரிய பிரெட்டா?
ம்
இவ்வளவு பெரிய பிரெட்டியா செய்ய போற?
ஆமா, இத வச்சு
ஏய், இது சாண்ட்விச் பிரெட்னு நினைக்கிறேன்.
அல்ல இப்ப அதை வச்சுதான் நான் ஒண்ணு பண்ண போறேன்.
ஆமா.
பட் ஆனா சாண்ட்விச் கிடையாது, இது ஒரு ஸ்நாக்ஸ் உங்களுக்கு நான் பண்ணி தரேன்.
ஸ்நாக்ஸா? ஓகே.
ஓகே, இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் ரெண்டு முட்டை, அதுக்கப்புறம் நம்ம பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், அப்புறம் சுகர்.
ஆ, ரெண்டு முட்டை, ஆ ஆ சுகர்.
ஆமா, சோ இத இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாப்போமா?
ஓகே, பார்க்கலாமே.
ஓகே,
மாலதி, அந்த பிரெட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ற?
முட்டை உடைச்சு ஊத்திக்கிறேன்.
முட்டையா?
எஸ், நம்ம வந்து எத்தனை பேருக்கு செய்ய போறோமோ அதுக்கேத்த மாதிரி முட்டை, அதுக்கேத்த மாதிரி பால்.
ஆ ஆ பால்.
ஆமா, ஃபர்ஸ்ட் முட்டை உடைச்சு ஊத்திட்டு இதுல வந்து அந்த மிக்ஸ் பண்ற அந்த இதெல்லாம் வந்து முட்டை நல்லா அடிச்சுட்டு சுகர் தேவைக்கு ஏத்த மாதிரி.
ஆ ஆ ஆ
இப்போ உனக்குன்றதுனால சுகர் பேஷண்ட் இருக்காங்க அவங்க அப்படின்னா சுகர் நம்ம ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஆ
சுகர் இல்லாமலே நம்ம வந்து மில்க்கும் முட்டையும் வச்சு செஞ்சாலே நல்லாதான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா, முட்டையை வந்து அப்படியே வச்சுட்டு முட்டை உடச்சு ஊத்தி பிரெட் ஆம்லேட் மாதிரி போடுவாங்க.
ம். ஓ.
அப்ப வந்து ரெண்டு முட்டை போட்டிருக்கேன். இதுலயே வந்து நிறைய இது பண்ணலாம். இதுல நம்ம வந்து மில்க் சேர்த்துக்கலாம். மில்க் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் பால். இப்போ எல்லாத்தையுமே நல்லா அப்படி பண்ணணும். இதுக்கு இடைப்பட்ட கேப்ல ஒரு எலி வந்து நோண்டி போகுது. காஞ்சிச்சு, எண்ணெய் ஊத்திக்கலாம்.
ஆ.
இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இன்கிரீடியன்ட்ல இந்த பிரெட் எடுத்து இப்படி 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 குளிப்பாட்டி விடணும். பிரெட்டை குளிப்பாட்டி அப்படி வச்சோம்னா சவுண்டு கேக்குதா? எண்ணெய் தேவைக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா நீங்க இது பண்ணிக்கலாம். அதான் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆயிருக்காது. ரொம்ப சூடா இருக்கு. இந்த மாதிரி பிரெட் ரோஸ்ட் வந்து சின்ன பசங்க ரொம்ப, என் பையன் ரொம்ப லைக் பண்ணுவான். எங்க வீட்டுல எல்லாருமே இதுக்கு ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு கொடுங்க. செஞ்சுட்டு நல்லா வருதா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா பாய்.